வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி வடிவமைத்த ஐந்தொழுக்க பண்பாட்டில் புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும், போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதுமில்லை அவரவர்த்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வது என்ற முடிவும். மதி பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறி இரண்டாவது பண்பாடு. உணவுக்கு உயிர் கொல்லா நோன்பு மூன்றாவது பண்பாடு. பொது விதியாம் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்து நான்காவது பண்பாடு. பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும் ஐந்தாவது பண்பாடு. எப்போது வரும் இந்த அன்பு? இறை உணர்வு பெற்றவர்களுக்கு எளிதாகி போகும் அன்பும் கருணையும். அந்த இறை உணர்வு பெற்றவர்கள் பிற உயிர் படும் துன்பங்களை தான் படுவது போலவே பாவிப்பார்களே, அவர்களைத்தான் இறை உணர்வு பெற்றவர்கள் என்று சொல்லப்படுவது. இவர்கள் மற்றவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்து அவர்களை அந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். அவனே மனிதன். மனம் ப்ளஸ் இதன் is equal to மனிதன். மனதை எவன் ஒருவன் இதமாக வைத்து கொண்டிருக்கிறானோ அவனே மனிதன் என்று விளக்கம் கொடுக்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி. கவியரசர் கண்ணதாசன் கூட இயற்கையாக இருக்கிற விஷயங்கள் அத்தனையும் மற்றவர்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழ்கின்றன. அருமையான ஒரு கவிதை. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? என்றும் குழந்தையைப் போல் இருந்துவிட்டால் துன்பம் தோன்றுமா? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா? வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா? வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா? வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா?
சோலையெல்லாம் கற்றதில்லை நிழல் கொடுக்க மறந்ததா, சோலையெல்லாம் கற்றதில்லை நிழல் கொடுக்க மறந்ததா, சுதந்திரமாய் பாடி வரும் குயிலும் பாடம் படித்ததா, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் கொண்டிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் சூக்குமமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.